அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான வெஜிடபிள் fried ரைஸ் செய்யலாங்க. fried ரைஸ் செய்கிறதுக்கு காய்கறிகள் பச்சை பட்டாணி, ஸ்வீட் கார்ன், பீன்ஸு, முட்டைக்கோஸ், குடமிளகா, காலிஃப்ளவர், கேரட், பூண்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற எல்லா காய்கறிகளையும் சேர்த்துக்கோங்க. கேரட், குடமிளகா, காலிஃப்ளவர், பீன்ஸ், ஸ்வீட் கார்ன், முட்டைக்கோஸ், பச்சை பட்டாணி. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. காய்கறிகளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் பூண்டு, காஞ்ச மிளகா சேர்த்த பேஸ்ட்டுங்க இது. உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு இதை சேர்த்துக்கோங்க. சில்லி கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் தக்காளி சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சோயா சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பூண்டு காஞ்ச மிளகா பேஸ்ட்டும் சேர்த்துருக்கோம். அதுக்கு தகுந்த போல் நீங்கள் காரத்துக்கு மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. சாஸ் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் முக்கால் பாகம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸுங்க, இதை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துருங்க. நம்ம பாஸ்மதி ரைஸ் வேகும் போதே நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சேன். அப்புறம் சாஸ்லையும் உப்பு இருக்குங்க. அப்புறம் காய்கறிகள் வதக்கிறதுக்கும் நம்ம உப்பு சேர்த்தோம். அதனால் இது நல்லா கிளறிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாங்க. மெதுவாக கிளறுங்க. ஏன்னா நம்ம முக்கால் பாகம் தான் வேக வச்சுருக்கோம். அதனால் சீக்கிரம் உடஞ்சிருங்க பாஸ்மதி ரைஸு.
நல்லா கலந்தாச்சுங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் உப்பு காரமும் கரெக்டாக இருக்குது. சூப்பரான வெஜிடபிள் ப்ரைடு ரைஸ் தயார். இது லஞ்ச் பாக்ஸுக்கு ஆப்டாக இருக்குங்க. பசங்க சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வந்ததும் செய்து கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் வீட்டிலேயே சுவையான வெஜிடபிள் ப்ரைடு ரைஸ் செய்தாச்சுங்க. இதுக்கு ஆப்டான ஒரு சைட் டிஷ் பேபி கார்ன் மஞ்சூரியனும் செஞ்சுருக்கோம். இந்த லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. ரெண்டையும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
I know gold is not in her. She's a diamond.